அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தக்காளி வத்தல் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. நான் லதா. நான் B S C maths Madras Christian college தாம்பரத்தில் படித்தேன். எம்பிஏ ஹெச்ஆர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படித்தேன். கனவுல கூட நினைக்கல யூடியூப்லாம் எடுப்போம், இந்த மாதிரி வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம் அப்படின்றது நான் நினச்சி கூட பார்க்கல. இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு நிறைய எதிர்பாராத விஷயங்கள் நடக்குது. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கை போகிற பாதைகளில் பயணம் பண்ணிக்கிட்டே நம்மளுடைய வாழ்க்கையோட கனவுகளை நாம் நனவாக்க முயற்சி பண்ணணும் அப்படின்றது தான் என்னோடய வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்டேன். நல்லா வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப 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 ஆசைப்பட்டேன். ஆனால் என்னோடய கல்யாணத்துக்கு பிறகு அது எதுவுமே எனக்கு கைகூடி வரல. என் குழந்தைய பார்த்துக்க ஆள் இல்லை. உடம்பு ரொம்ப முடியாத போயிடுச்சு. முதல் குழந்த அபார்ஷன் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு பல சூழ்நிலைகள் வேலைக்கு போக முடியாததுக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. எதிர்பாராத விதமாக என் குழந்தைக்காக நான் கோயில் போகும்போது, வண்டலூர் பாபா கோயில் போகும்போது அங்கே வீடியோ எடுத்தேன் நான் அவங்க யூடியூப்காக. அப்புறமா கோயில் போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்துச்சு. யூடியூப்பு ஒன்று ஆரம்பித்து அதுக்கப்புறமா யூடியூப்பில் தொடர்ந்து வீடியோஸும் இன்ன வரைக்கும் நான் போட்டுகிட்டே இருக்கேன். மிக விரைவில் நான் சம்பாதிக்கிறேன், நான் என் காலில் நிற்கிறேன், என்னோடய படிப்பு எனக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துருக்குன்ற வீடியோவை அப்லோட் பண்ணுவேன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. புழுங்கலரிசி நான் ஒரு ரெண்டு காப்படி எடுத்தேன். ரெண்டு காப்படினா ரெண்டு கிளாஸில் ரெண்டு டைம், அதாவது நாலு கிளாஸ் வரும். நாலு கிளாஸ் அரிசி புழுங்கலரிசி எடுத்து கழுவி அதை அரிசி அரிச்சிட்டு கல்லெல்லாம் இல்லாமல் அதை ஒரு மூணு மணி நேரத்துக்கு ஊற வச்சு அதுக்கப்புறமா எனக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்த என்னுடைய அக்கா ஜெகதீஷ் அம்மா அவங்க கடையில் போயிட்டு ஸ்ரீ விநாயகா மாவு மில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க, அவங்க தான் நம்மளுக்கு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. அவங்கக்கிட்ட கொண்டு போய் நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். மாவு கட்டுமுட்டு இல்லாமல் நல்லபடியாக அதை வந்து நீங்கள் நல்லா தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு தோசை மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் மாவுக்கு, அதாவது ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசிக்கு மூணுலேருந்து நாலு டம்ளர் வைக்கலாம். பாத்திரம் கொஞ்சம் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துக்கிட்டு நான் குக்கரில் நாலு கிளாஸ் அரிசிக்கு பன்னெண்டு, நான் ஒரு பதினஞ்சு கிளாஸ் தண்ணி கூட நான் வச்சேன். தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு அரைச்சிட்டு வந்த மாவை தட்டு முட்டு இல்லாத, அதாவது அந்த கட்டி கட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிட்டு தண்ணி கொதிக்கும் போது இந்த மாவை எடுத்து ஊற்றி கலரிடுங்க. எனக்கு கூட கலர்றதுக்கு யாரும் இல்லை, நான் தனியாக தான் பண்ணேன். அதனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, கை தூக்கவே முடியல ஒரு வாரத்துக்கு. ஏன்னா ஒரே ஆளே மாவு போட்டு கொதிக்கிற தண்ணியில் கலர்றது அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு பிறகு மாவு மாவு வேகும் போது தீயை கம்மியாக வச்சிடுங்க. இந்த மாதிரி கட்டியான பதத்துக்கு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். கலரி விடலைன்னா நிச்சயமாக உங்களுக்கு மாவு கட்டி கட்டியாக ஆகிடும், உருண்டை பிடிச்சிக்கும், உங்களால் புழியவே முடியாது. நான் எனக்கு தேவையான காரத்துக்கு கொஞ்சம் காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டு எனக்கு பிடிக்கும், அதனால் நான் பூண்டையும் போட்டு அரைச்சிக்கிட்டேன். சில பேர் வெறும் சீரகம் மட்டும் போடுவாங்க. ஸோ உங்களுக்கு எந்த விருப்பமோ அதை மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. இது தக்காளி வத்தல்னால ஒரு பத்து தக்காளியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த காம்போட பகுதியில் கருப்பாக இருக்கும், அதை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துட்டு கட் பண்ணி நீங்கள் மிக்சியில் அடித்து நல்லா குழைவாக இந்த மாவோடு சேர்த்து நீங்கள் கலரிடுங்க. உப்பு ஏற்கனவே உப்பு தேவையான அளவு நான் மாவுலேயே போட்டு கரைச்சிட்டேன். உங்கள் கூட எப்போவுமே ஒரு ஒருத்தவங்கள இன்னொருத்தவங்கள துணைக்கு நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த மாவு நீங்கள் வத்தலுக்கு நீங்கள் கலருங்க. ஏன்னா ஒரே ஆளாலேயே வத்தல் மாவு இது வந்து பிழியறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ நான் பிழிஞ்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என் பாப்பா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. பாப்பா வந்து நான் பெருங்காயத்தூள் கொண்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாவோட நல்லா உட்காந்து அடுப்பில் வச்சு கலர்றதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் ஒரு டேபிளை போட்டு அதுக்கு மேலே இந்த பாத்திரத்தை வச்சு கொதிக்க கொதிக்க இருந்துச்சு. தூக்கிட்டு வரவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எடுத்துகிட்டு வந்து கலரி இதை நான் மூடி போட்டு ஆற வைக்க போகிறேன். அப்போ தான் அடுத்த நாள், இப்போ நான் இதை செய்யும்போது மணி எனக்கு ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கு வீட்டு வேலையே சரியாக இருந்துச்சு, என்னால் முடியல. அடுத்த நாள் வந்து சித்திரை ஒன்று, அதனால் ஏப்ரல் பதினாலு தமிழ் மாத வருடப்பிறப்பும் ஆரம்பிச்சுது. எனக்கு கூட அதிகமாக வேலைகள் வீட்டில் இருந்ததுனால செய்ய நேரம் எனக்கு தோதாக ஒத்து வரல. ஸோ அதனால் என் பாப்பா என்றைக்கு லீவோ அன்றைக்கி நான் இந்த வேலையை நான் செஞ்சேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கை வந்து இந்த கலராமல் கை விடாமல் கலரி எடுக்கணும். அப்போ தான் இந்த மாவு உங்களுக்கு நல்லா அழகாக வரும். எனக்கு ரொம்ப சிகப்பாக இருந்துச்சு, பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. லக்ஷ்ணா எடுத்து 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 சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஸோ இந்த மாவு வந்து நீங்கள் இதே மாதிரியே கலரி அவ்வளோ சூப்பராக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுடுங்க. சில பேர் எலுமிச்சை பழமும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். எனக்கு டைம் இல்லை வாங்குறதுக்கு. ஸோ அதனால் நான் எலுமிச்சை பழம் நான் பிழிஞ்சு விடலை. இப்போது நீங்கள் தேவையான எலுமிச்சை பழம் வேணும்னாலும் நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வாழ்க்கையில் நான் வத்தல் பிழிவேன், யூடியூப் எடுப்பேன், சமையல் வீடியோஸ்லாம் எடுத்து போடுவேன், என் குழந்தை கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன் அப்படின்றதுலாம் நான் நினச்சே பார்க்கலாம். ஏன்னா நான் படிச்சிருக்கேன், நான் வேலைக்கு போவேன், சம்பாதிப்பேன். அப் அது மட்டும் இல்லாமல் என்னோடய சுற்றி இருக்கிற நிறையா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காங்க இல்லையா, படிக்காமல், அவங்களுக்கெல்லாம் நான் வேலை கொடுப்பேன். அவங்க சந்தோஷத்தில் நிச்சயமாக என்னோடய லைஃப்பும் ஒரு பார்ட்டாக இருக்கும் அப்படின்றது தான் நான் முழுசாக நம்பினேன். இன்ன வரைக்கும் நான் நம்பிட்டும் இருக்கேன், நிச்சயமாக அது நடக்கும்னு. ஸோ இப்போது நான் மாவை நல்லா கலரி எடுத்துட்டேன். ஸோ எனக்கு வந்து எந்த விதமான ஒரு கட்டி கட்டியாக இல்லாமலும் நல்லா நான் ஜல்லிக்கரண்டி வச்சு நான் கலரிட்டேன். இப்போது இந்த தண்ணி பாப்பா வச்சுருக்காங்க இல்லையா, தண்ணியை தொட்டு தொட்டு நம்ம ஓரத்தில் இருக்க இந்த மாவெல்லாம் நம்ம எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டால் தான் அது காஞ்சி போகாமல் நம்மளுக்கு எல்லா மாவுலேயும் நம்மளால் வத்தலை பிழிய முடியும். எப்போவுமே நைட்டே நீங்கள் இந்த மாதிரி கலரி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த நாள் காலையில் நீங்கள் எழுந்து பிழியும் போது மாவு உங்களுக்கு நல்லா ஆறி இருக்கும். நான் அடுத்த நாள் காலையில் எழுந்து பிழியும் போது கூட எனக்கு கொஞ்சம் சுட சுட தான் இருந்துச்சு. அதனால் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு இந்த மாவை நீங்கள் ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வசதியாக இருக்கும். இது அடுத்த நாள் காலையில் நான் ஒரு கோல்டு வின்னர் எண்ணெய் கவர் எடுத்திருந்தேன். ஸோ அந்த கவரில் ஒரு பக்கமாக ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மாவு போடுறதுக்கு, அடுத்த பக்கத்தில் நான் இந்த கூர்மையான பகுதியில் கூர்மையான பகுதியில் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்க்கு நான் அழகாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் எனக்கு மாவு பிழியறதுக்கு எனக்கு வசதியாக வரும்னு இது உள்ளே நான் மாவை போட்டுருவேன், நான் கட் பண்ணி வச்ச அந்த பகுதியில். அதே மாதிரி சைடில் இப்போ நான் இந்த வழியாக தான் நான் புழிய போகிறேன். ஸோ கொஞ்சம் நீங்கள் பார்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிழிய வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தான் நான் போட்டேன். அப்போ கூட எனக்கு சரியாக பிழிய வரல. அதனால் இன்னும் கொஞ்சம் நான் அதிகமாகவே நான் கொஞ்சம் ரெடி பண்ணி அந்த ஷேப்பை மாற்றிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பிழியறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் கவரை, அகலமான கவரை எடுத்து நான் அதில் கழுவிட்டு சுத்தம் பண்ணி மாடியெல்லாம் பெருக்கிட்டு அந்த பிளாஸ்டிக் கவரை போட்டு நான் இந்த மாவெல்லாம் எடுத்து போட்டு நான் பிழிய ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல எனக்கு கொஞ்சம் சரியாக வரல அந்த ஷேப்பு. அப்போது நான் அந்த பால் கவர் கட் பண்ணலையா, அந்த ஷேப்பை நான் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி எனக்கு எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு அதுக்கப்புறமா எனக்கு நல்லாவே வந்துச்சு. இப்போ நான் எந்த ஷேப்புமே நான் போடல, நீட்ட நீட்டமாக தான் நான் போட்டிருக்கேன். என்னோடய பாப்பாவும் எனக்கு கொஞ்சம் வந்து பிழிஞ்சு கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு அடுத்த நாள் இன்றைக்கி காலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் பிழிஞ்சு பிழிகிறேன் இல்லையா, இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து நான் சாமி கும்பிட்ணும். சித்திரை ஒன்று தமிழ் மாத பிறப்பு. அதனால் நான் எனக்கு சேர்ந்து அந்த வேலையும் வந்ததுனால எனக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னால் ரொம்ப முடியல, வெயில் வேறு அதிகமாகிடுச்சு. இருந்தால் கூட நம்ம எடுத்த முயற்சியில் என்றைக்குமே நம்ம பின்வாங்கக்கூடாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நம்மளால் முடியலைனா கூட நம்ம தொடர்ந்து செய்யணுன்ற ஒரு வைராகியம் என் மனசில் எப்போவுமே இருக்கும். என்னை சுற்றி எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு என்னால் பர்ஃபெக்டாக எனக்கு அந்த வேலை வரலைனா கூட நான் என்றைக்குமே நான் முயற்சி பண்ணுறதை மட்டும் என் வாழ்க்கையில் நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. என்றைக்குமே என் முன்னாடி நடக்கிற அநியாயங்களை நிச்சயமாக நான் கேட்பேன். அதே மாதிரியே என்னோடய வாழ்க்கையில் எதுக்காகவும் யாருக்காகவும் என்னோட கௌரவத்தை என்னோட டிக்னிட்டியை நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. உழைப்பேன், நான் கஷ்டப்படுவேன், நான் போராடுவேன். என் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு நாள் நான் ஜெயிப்பேன். இன்றைக்கும் நான் கவர்மெண்ட் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சிக்கு நான் படிச்சிட்ருக்கிறேன். ஒரு நாளைக்கு நான் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் என்னுடைய அரசாங்க வேலை எனக்கு கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய பேருக்கு T N P S C group four exams two group two எழுதுகிறவங்களுக்கெல்லாம் நான் மேக்ஸை நிச்சயமாக ஒரு கோச்சிங் சென்டர் மாதிரி வச்சு நான் ஃப்ரீயாகவே சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆதரவில்லாத குழந்தைங்க, படிப்பறிவு இல்லாத பெண்கள், குடும்பத்தில் வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, ஆண் துணை இல்லாமல் ஓ தனியாக போராடுற பெண்கள், இவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக என்னால் முடிஞ்ச நல்ல ஒரு எதிர்காலத்தை ஒரு பொருளாதார வசதிகளை உருவாக்குற அளவுக்கு அவங்களுக்கு நான் ஒரு பொருளாதார வசதிகளோட ஒரு நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறேன். நிச்சயமாக அது நடக்கும்னு நான் முழுசாக நான் நம்புகிறேன். என்னோடய வாழ்க்கையில் நான் என்றைக்குமே நான் என்னோடய நேர்மையிலேருந்து நான் தவறுனதே கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில் நான் நேர்மையாக இருக்கணும், நான் உழைக்கணும், நான் கஷ்டப்படணும். என்னோடய பர்ஃபெக்ஷனை பற்றி நான் கவலைப்பட்டதே கிடையாது என்றைக்குமே. எனக்கு எனக்கு வீடியோ எடுக்க தெரியாது, எனக்கு எடிட்டிங் பண்ண தெரியாது, என் கூட சப்போர்ட்டுக்கு யாரும் ஆள் கிடையாது. என் குழந்தைய நான் தான் பார்த்துக்கணும், கோயிலுக்கு போயிட்டு வீடியோ பண்ணணும், வீட்லேயும் நான் தான் வேலை செய்யணும், என் குழந்தைக்கு ஹாஸ்பிட்டல் முடியலைன்னா நான் தான் கூப்பிட்டு போகணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எங்கள் அம்மா, அப்பா, ஆயா, வயசானவங்க எல்லாரையும் நான் தான் பார்த்துக்கணும். இதுக்கு மேலே நானும் படிக்கணும். ஸோ எல்லா விஷயங்களுமே எனக்கு நான் தனியாக தான் நான் பண்ணணும். எனக்குன்னு உதவி, ஒரு சப்போர்ட்டு அப்படின்றது என்றைக்குமே நான் யாரையுமே நான் எதிர்பார்த்ததே கிடையாது என் வாழ்க்கையில். கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்க ஒரு பெரிய சொத்து நம்மளுடைய கையும் காலும் மட்டும்தான். அந்த கை கால்கள் நமக்கு உயிர் நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் நம்ம தொடர்ந்து நம்ம முன்னேறணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சரியாகவே எந்த வேலையும் செய்யலைனா கூட பரவாயில்ல, ஆனால் தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக ஒரே மூச்சோட நம்ம தொடர்ந்து ஒரு செயலை செய்யும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக அது நல்லா ஆகும், சரியாகும். நம்மளுடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய சந்தோஷங்களை அள்ளி கொடுக்கும்னு நான் முழுசாக நம்புகிறேன். என்னோடய வீடியோ நிச்சயமாக சரியாக இருக்காது, எடிட்டிங் சரியாக இருக்காது. என்னை தவிர, என் குழந்தைய தவிர நீங்கள் வேறு யாரையுமே அந்த அளவுக்கு என்னோடய ஃபேமிலிஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எங்கள் அம்மா எப்பயாவது ஒரு தடவை எங்கள் அம்மாவை பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் நேரம் எனக்கு வீடியோஸ்க்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மற்றபடி நான் தனி ஆளாக தான் இந்த யூடியூப் கண்டென்ட்டாக இருந்தாலும், யூடியூப் வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும், ஒரு சின்ன சாங் ஏதாவது ஒரு ரீமிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் கூட ட்ரைபாடை வச்சுட்டு ஆன் பண்ணிவிட்டு வந்து நானே தான் அதுக்கப்புறமா என்னோடய வீடியோஸை நானே போடணும். சில நேரம் எனக்கு எடிட் பண்ண நேரம் இருக்கும், சில நேரம் எனக்கு எடிட் பண்ணக்கூட நேரம் இருக்காது. பல போராட்டம், கஷ்டம் வாழ்க்கையில் இன்ன வரைக்கும் நான் பார்த்துட்டு தான் வரேன். ஆனாலும் நான் மனம் தளராமல் நான் போராடிட்டு வரேன். நிச்சயமாக ஒரு நாள் என்னோடய வாழ்க்கையில் நான் சாதிக்க நினச்சதை விட கடவுள் ஆசீர்வாதத்துலையும் என்னுடைய உழைப்பினாலையும் தன்னம்பிக்கையினாலும் நான் உயர்ந்து காட்டுவேன். என்னோடய வாழ்க்கை நிச்சயமாக நான் இருக்கும் போதும் நான் போன பிறகும் இந்த உலகத்தை விட்டு மக்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு சிறந்த ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கணும் முழுசாக நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நான் எல்லாமே நான் புழிஞ்சு முடிச்சிட்டேன். என் பாப்பா எனக்கு பெரிய உதவியாக இருந்தாங்க. நிச்சயமாக நான் அவங்கள இந்த வத்தல் பிழியறதுக்கு ரொம்ப ரொம்ப நான் thank பண்ணுறேன். ஏன்னா நான் வத்தல் பிழியும் போதும் எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்ததும் அவங்க தான். என்னோடய வீடியோஸும் அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வந்திருக்காது. காரணம் என்னென்னா பாப்பாவுக்கு அந்த அளவுக்கு வைக்க தெரியல, பண்ண தெரியல. ஸோ நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே பிழிஞ்சிட்டு குழந்தைய வச்சுட்டு வருஷ வரப்பு வேலையும் பார்த்துட்டு நேற்று நைட்டு தூங்கணும் ஒரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் உடம்பு ரொம்ப அசதியாயிடுச்சு, என்னால் முடியவே இல்லை. அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு தான் இந்த வத்தல் வீடியோ, தக்காளி வத்தல் நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு நிச்சயமாக நான் பிடிக்கும், நான் முயற்சி பண்ணுறேன், உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் படிக்கிறேன். என்னோடய படிப்பு நிச்சயமாக என்னோடய எக்ஸாமில் நான் எழுதி நான் பாஸ் பண்ணி எனக்கு ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைக்கணும். என்னை அவமானப்படுத்தினவங்க, நான் படித்ததே வேஸ்ட்டு, நீ ஒரு வேஸ்ட்டுன்னு சொன்னவங்க முன்னாடி என்னோடய படிப்புனால் நான் ஜெயிச்சு காமிச்சிருக்கேன் அப்படின்றத நான் எல்லார்கிட்டையுமே நான் ஒரு நாளைக்கு நிச்சயமாக நான் சொல்லுவேன். அந்த நாள் வெகு விரைவில் வரும்னு முழுசாக நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நான் வத்தல் பிழிஞ்சிருக்கேன். தொடர்ந்து ஒரு மூணு நாளைக்கு இந்த வத்தலை வெயிலேருந்து எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி போட்டு போட்டு காய வச்சு அதுக்கப்புறமா உங்களுக்கு நல்லா காஞ்ச பிறகு எடுத்து காற்று போகாத ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் அடைச்சி நீங்கள் வச்சுடுங்க பத்திரமா. அதுக்கப்புறமா நீங்கள் மழை காலம் வெயில் காலம் எந்த காலமாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த வத்தல் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு நீங்கள் காய்கறியோ ஊறுகாயோ இருக்கும்போது கூட இந்த மாதிரி ஒரு வத்தல் சாப்பிடும்போது உங்களுக்கு உண்மையாலுமே அந்த சாப்பாடு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஊர் இந்த வத்தல் தக்காளி வத்தல்ன்றது நிச்சயமாக உங்களுக்கும் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான். நான் ரேஷன் அரிசியில் தான் போட்டேன். அதே மாதிரி சாப்பாட்டு அரிசி கூட நான் யூஸ் பண்ணல. நிச்சயமாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸும் இதை நீங்கள் ஒரு சிறு தொழிலாக கூட நிச்சயம் நீங்கள் செய்யலாம். என்னோடய வாழ்க்கையில் நிச்சயமாக நான் பல மாற்றங்கள் இருந்தாலும் யூடியூப் பண்ணுறதை நான் என்றைக்குமே நான் விட்டதே கிடையாது. பல கஷ்டம் யூடியூப் ரன் பண்ணுறது கூட மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டாயிரரூபா வைஃபைக்கு கட்டணும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த யூடியூப் சேனல் கூட நான் பண்ணிட்டு வரேன். தைக்கிறேன், அதே மாதிரி உழைக்கிறேன், ஓடுறேன். சாப்பாடு நேரத்துக்கு கிடையாது, தூங்குறது நேரத்துக்கு கிடையாது, போராடுறேன். எல்லாத்துக்கும் மேலே ஆண்டவன் என்றைக்குமே உழைக்கிறவங்க பக்கம் துணையாக இருக்காருன்னு முழுசாக நான் நம்புகிறேன். ஸோ நீங்களும் முழுசாக உங்களுடைய குறிக்கோளுக்காக உழைங்க. குடும்பம் அப்படின்றதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய கனவுகள், லட்சியங்கள், உங்கள் பேர் இந்த உலகத்தில் நிலச்சி நிற்கணும்னா முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு நீங்கள் ஒரு உங்களுடைய கனவுகளுக்காக நீங்கள் உழைங்க. அதுக்காக இந்த யூடியூப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் கழித்து நான் வத்தலை காய வச்சு நான் எடுத்துட்டேன். ஸோ இப்போ நான் பொரிக்க போகிறேன். உண்மையிலேயே அவுட்புட்டு ரொம்ப சூப்பராக வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தக்காளி வத்தல் தக்காளி வத்தல் எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you உங்கள் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுற எ எனக்காக ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நலம் விரும்பிகள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து போராடுங்க, நிச்சயமாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் மனம் தளர்ந்து போயிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் யூடியூப்பில் நிச்சயமாக உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வீடியோஸு எடிட் பண்ணாமல் கூட நீங்கள் எடுத்து போடுங்க. போக போக நீங்கள் கற்றுப்பீங்க. ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை யூடியூப் கொடுக்கும்.